தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகளால் ஈரான் தாக்குகிறது. பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைக்கும் இஸ்ரேல் இராணுவம். இஸ்ரேல் தண்டிக்கப்படுகிறது. ஈரான் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி khamenei அறிவிப்பு. ஈரான் மீது ஏகப்பட்ட அணுகுண்டுகளை வீச திட்டமிடும் அமெரிக்கா. பென்டகன் போடும் கொடூர பிளான். ஈரான் தலைவரை கொல்வது ஏற்க முடியாதது. இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்த ரஷ்யா. ஈரானுக்கு ஆதரவாக இறங்கிய சீன கடற்படை. இஸ்ரேலுக்கு அருகே நிறுத்தப்பட்ட உளவு கப்பல்கள். இஸ்ரேல் ஈரான் போருக்கு நடுவே அரிதான பயணத்தை மேற்கொண்ட மர்மமான விமானம். அதிகரிக்கும் பதற்றம். உணவு கிடைக்காமல் மண்ணை சாப்பிடுகிறோம், இரக்கம் காட்டுங்கள், கதறியழும் காசா சிறுவன். இஸ்ரேல் மற்றும் ஈரான் காசா ஆகிய பகுதிகளில் இடம்பெற்று வருகின்ற யுத்த நிலைமை தொடர்பான முக்கிய செய்திகளினுடைய விரிவான விவரங்களை இந்த தொகுப்பிலே பார்க்கலாம். அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரிகள் ஈரான் மீது ஒரு தந்திரோபாய அணு ஆயுத தாக்குதலை நடத்துவது குறித்து பரிசீலித்து வருவதாக ஊகங்கள் எழுந்திருக்கின்ற நிலையில் ரஷ்யா அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகத்திற்கு எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறது. இது பேரழிவை ஏற்படுத்தும் என்று எச்சரித்திருக்கிறது. ரஷ்யா ஈரானுடன் நெருங்கிய உறவை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் ஈரான் போரில் அமெரிக்கா தலையிட தயாராக இருப்பதாக கூறப்படும் நிலையில் கிரெம்ளினில் இருந்து இந்த கருத்துக்கள் தற்பொழுது வெளியாக இருக்கின்றன. போரில் அமெரிக்காவின் தலையீடு குறித்து டொனால்ட் ட்ரம்ப் தெளிவற்ற மனநிலையுடன் இருந்து வருகிறார். அமெரிக்காவின் விருப்பங்கள் குறித்து அவர் இராணுவ தலைவர்களுடன் சந்திப்புகளை நடத்தியதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. வெள்ளை மாளிகையின் கூற்றுப்படி மோதலை தீர்க்க இரு நாடுகளுக்கும் ட்ரம்ப் இரண்டு வாரங்கள் அவகாசம் அளித்திருப்பதாக தெரிகிறது. அமெரிக்காவின் ஈடுபாடு குறித்து இரண்டு வாரங்களில் முடிவு எடுக்கப்படலாம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கடந்த வியாழக்கிழமை சூசகமாக தெரிவித்திருந்தார். ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா தந்திரோபாய அணு ஆயுதங்களை பயன்படுத்தினால் அது ஒரு பேரழிவுக்கான வழியாக இருக்கும் என்று ரஷ்யா எச்சரித்ததாக ரஷ்ய டாஸ் செய்தி நிறுவனம் வெள்ளிக்கிழமை செய்தி வெளியிட்டிருந்தது. அவ்வாறு அமெரிக்கா தாக்குதல் நடத்துமாக இருந்தால் போர்டோவில் உள்ள ஈரானின் ரகசிய நிலத்தடி அணுசக்தி நிலையத்தை அது குறிவைக்கும் என்று மேற்கத்தைய ஊடக அறிக்கைகள் முன்னர் தெரிவித்திருந்தன. இதேவேளை அமெரிக்க தகவல்களின்படி ஈரானின் நிலத்தடி யுரேனியம் செறிவூட்டல் நிலையத்தை வழக்கமான குண்டுகளை பயன்படுத்தி அழிக்க முடியாது என்று தெரிய வந்திருக்கிறது. ஆகவே அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரிகளினுடைய அறிக்கையின்படி வழக்கமான குண்டுகள் மூலம் ஆரம்ப தாக்குதல்கள் நடத்தப்பட்டு அதனைத் தொடர்ந்து பி டூ குண்டுவீச்சு விமானத்திலிருந்து தந்திரோபாய அணு ஆயுதத்தை வீசுவது திட்டமாக இருக்கலாம் என்று விளக்கப்பட்டிருக்கிறது.
இருப்பினும் ஃபோர்டோவில் தந்திரோபாய அணு ஆயுதத்தை பயன்படுத்துவதில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஆர்வம் காட்டவில்லை என்றும் இங்கிலாந்து செய்தி நிறுவனம் ஒன்று தெரிவித்திருக்கிறது. ஈரான் தங்கள் எல்லையில் கொத்து குண்டுகளை ஏவுவதாக இஸ்ரேலிய இராணுவம் குற்றம் சாட்டியிருக்கிறது. பொதுமக்களுக்கு பெரும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் நோக்கில் இந்த தடை செய்யப்பட்ட குண்டுகளை ஈரான் பயன்படுத்துவதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய இராணுவ அதிகாரிகள் ஈரான் ஏவிய ஏவுகணையின் போர் முனை சுமார் ஏழு கிலோமீட்டர் உயரத்தில் உடைந்து மத்திய இஸ்ரேலிய பிரதேசத்தில் சுமார் எட்டு கிலோமீட்டர் சுற்றளவில் சுமார் இருபது சிறிய குண்டுகளாக வெடித்து சிதறியதாக தெரிவித்துள்ளனர்.
சிறிய குண்டுகளில் ஒன்று மத்திய இஸ்ரேலில் உள்ள அசோர் நகரில் உள்ள ஒரு வீட்டை தாக்கி சேதம் ஏற்படுத்தியதாக the Times of இஸ்ரேலின் ராணுவ நிரூபர் இமானுவேல் பேபியன் தெரிவித்தார். இருப்பினும் உயிரிழப்புகள் குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. வெடிக்காத குண்டுகளின் ஆபத்துக்கள் குறித்து பொதுமக்களை எச்சரிக்கும் ஒரு கிராபிக் வீடியோவையும் இஸ்ரேலிய ராணுவம் வெளியிட்டது. கொத்து குண்டுகள் என்பவை மிகவும் ஆபத்தான ஆயுதமாக வரையறுக்கப்பட்ட ஒன்றாகும். ஏவப்படும் ஒரு குண்டு பல சிறிய குண்டுகளாக இலக்கின் மீது விழுந்து வெடிக்கிறது. இவற்றில் சில உடனடியாக வெடிக்காமல் போகலாம். நீண்ட காலத்துக்கு பிறகும் அவை வெடித்து பொதுமக்களின் உயிருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும். எனவே கொத்து குண்டுகளின் பயன்பாடு குறித்து சர்வதேச அளவில் சர்ச்சை நீடித்து வருகிறது.
இஸ்ரேல் தற்போது தண்டிக்கப்படுவதாக ஈரானின் உச்ச தலைவர் தன்னுடைய சமூக ஊடக பக்கத்தில் கருத்தினை பதிவிட்டிருக்கிறார். டெல் அவிவ் அருகே மருத்துவமனை ஒன்றில் ஈரான் ஏவுகணை தாக்கியதை அடுத்து ஏவுகணை தாக்குதலை நடத்தியதை அடுத்து கொந்தளித்து போன இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் ஈரானின் ஆயத்துல்லா அலி khamenei யை உயிருடன் விடுவதாக இல்லை என அறிவித்திருந்தார். இதனை அடுத்து khamenei யினுடைய இந்த அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது.
அயதுல்லா அலி khamenei க்கு எதிராக இஸ்ரேல் தரப்பிலிருந்து வந்த கருத்துக்கு பல்வேறு உலக நாடுகளிடமிருந்தும் பெரும் எதிர்ப்பு கருத்துக்கள் கிளம்பியுள்ளன. இந்நிலையில் சமீபத்திய ஊடக பதிவில் ஈரான் நாட்டின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி khamenei இஸ்ரேல் தரப்பு தண்டிக்கப்படுகிறது என்று அறிவித்துள்ளார். கடந்த சில மணி நேரங்களுக்கு முன்னர் பகிரப்பட்ட இந்த செய்தி ஈரான் இஸ்ரேல் மீது புதிய தாக்குதல்களை தொடங்கியுள்ளதை சூசகமாக உணர்த்துவதாக தெரிகிறது.
ஈரானின் அணுசக்தி நிலையத்தை முற்றிலுமாக அழிக்க ஒரு டசின் அணுகுண்டுகள் தேவைப்படும் என்று அமெரிக்க பென்டகன் வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. அதை பயன்படுத்துவதற்கும் அமெரிக்கா அஞ்சாது என்று பென்டகன் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஈரானின் அணுசக்தி நிலையத்தை முற்றிலுமாக அழிக்க ஒரு டசின் அணுகுண்டுகள் தேவைப்படும் என்று பென்டகன் வட்டாரங்கள் தெரிவித்த விடயம் தற்பொழுது பரபரப்பாக பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஈரான் அணு நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் திட்டமிட்டு வருகிறாராம் என்கின்ற பீதியும் ஊகங்களும் பரவிக்கொண்டிருக்கின்றன. ஈரான் அணு நிலையங்கள் மீது இஸ்ரேல் நடத்தும் தாக்குதலில் அமெரிக்காவும் இணைந்து கொள்வது குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தீவிரமாக பரிசீலித்து வருவதாக ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ட்ரம்ப் திடீரென ஜி செவன் மாநாட்டில் இருந்து வெளியேறியது, வெள்ளை மாளிகையில் நடந்த உயர்மட்ட பாதுகாப்பு ஆலோசனை கூட்டம் போன்ற நிகழ்வுகளுக்கு பிறகு இந்த நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவின் ஈடுபாடு அதிகரிக்கலாம் என்ற ஊகத்திற்கு ட்ரம்ப் ஜி செவன் உச்சி மாநாட்டிலிருந்து பாதியிலேயே வெளியேறியது ஒரு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. அமெரிக்க ஊடக அறிக்கைகளின்படி இஸ்ரேல் ஈரான் மீது நடத்தி வருகின்ற தாக்குதல்களில் அமெரிக்காவும் பங்கேற்பது குறித்து டொனால்டு ட்ரம்ப் ஆலோசித்து வருகிறார். இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே மோதல் அதிகரித்து வரும் நிலையில் இது தொடர்பாக தேசிய பாதுகாப்பு குழுவுடன் ட்ரம்ப் ஒரு மணி நேரம் இருபது நிமிடம் ஆலோசனையும் நடத்தியிருக்கிறார். மூத்த உளவுத்துறை அதிகாரி மற்றும் பாதுகாப்புத்துறை அதிகாரி உட்பட இந்த விவகாரம் குறித்து நன்கு அறிந்த வட்டாரங்கள் ஈரான் அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து இஸ்ரேல் பல நாட்களாக நடத்தி வருகின்ற ராணுவ நடவடிக்கையில் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்காவும் இணையக்கூடும் என்று தெரிவித்துள்ளனர். ஈரானின் சுரங்கப்பாதை செறிவூட்டல் வசதிகளை அமெரிக்கா குண்டுவீசி அளிக்கும் வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஈரான் தலைவரை கொல்வது ஏற்க முடியாதது மற்றும் ஆபத்தானது என ரஷ்யா கருத்து தெரிவித்திருக்கிறது. ஈரானில் ஆட்சி மாற்றம் அல்லது அந்நாட்டின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி khamenei யை படுகொலை செய்யும் எந்த ஒரு முயற்சியையும் ரஷ்யா கடுமையாக எச்சரித்திருக்கிறது. இத்தகைய நடவடிக்கைகள் பாண்டோரா பெட்டியை திறக்கும் என்றும் ரஷ்யாவிடமிருந்து மிகவும் எதிர்மறையான எதிர்வினையை எதிர்கொள்ளும் எனவும் ரஷ்யா தெரிவித்திருக்கிறது.
ஸ்கை நியூஸுக்கு அளித்த பேட்டியில் ரஷ்யாவின் செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் தற்போதைய சூழலை மத்திய கிழக்குக்கு மட்டுமல்லாமல் உலகளாவிய ரீதியிலும் பதற்றம் மற்றும் ஆபத்தை உருவாக்குகிறது என்று வலியுறுத்தியுள்ளார். மேலும் பெஸ்கோவ் கூறுகையில், நிலைமை மிகவும் பதற்றமாக உள்ளது, பிராந்தியத்திற்கு மட்டுமல்ல உலகளாவிய ரீதியிலும் ஆபத்தானது என்று தெரிவித்துள்ளார். மோதலில் பங்கேற்பவர்களின் விரிவாக்கத்திற்கு எதிராகவும் அவர் எச்சரித்துள்ளார். இது மோதலின் மற்றுமொரு வட்டத்திற்கும் பிராந்தியத்தில் பதற்றத்தை அதிகரிப்பதற்கு மட்டுமே வழிவகுக்கும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் இரண்டு சீன ஸ்பை கண்காணிப்பு கப்பல்கள் இஸ்ரேல் அருகே களமிறக்கப்பட்டிருக்கின்றன. எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து மற்றும் எண்ணூற்றி பதினைந்து ஏ ஆகியவை பாரசீக வளைகுடாவில் இஸ்ரேலுக்கு மிக அருகில் சுற்றி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இவை இஸ்ரேலை உளவு பார்க்க களமிறக்கப்பட்டதாக தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன.
சீன வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் குவோ ஜியாஹூன் செய்தி தொடர்பாளர் சந்திப்பில் அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் பேசியுள்ளார். அதில் அமெரிக்கா படைகளை களமிறக்குவது, ஈரானை தாக்குவது என்பது ஈரானின் இறையாண்மைக்கும் பாதுகாப்புக்கும் எதிரான மீறலாக கருதப்படும். அமெரிக்கா ஈரானை தாக்கினால் கடுமையான சேதங்கள், பாதிப்புகள் ஏற்படும். மேலும் சர்வதேச உறவுகளை பாதிக்கும். அத்தோடு மத்திய கிழக்கில் பதற்றத்தை அதிகரிக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். சீனா விடுத்த இந்த எச்சரிக்கையின் மத்தியில் இரண்டு சீன மின்னணு கண்காணிப்பு ஸ்பை கப்பல்களான எயிட் பிப்டி ஃபைவ் மற்றும் எயிட் பிப்டீன் ஏ ஆகியவை பாரசீக வளைகுடாவில் களமிறக்கப்பட்டிருக்கின்றன.
சீனா திடீரென அங்கே உளவு கப்பல்களை அனுப்ப காரணம் இருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஈரான் மீது தாக்குதல் நடத்த தனது உயர்மட்ட உதவியாளர்களிடம் ஒப்புதல் தெரிவித்திருந்தார். ஆனால் இன்னும் இறுதி உத்தரவு பிறப்பிக்கப்படவில்லை என்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில்தான் அமெரிக்காவை எதிர்க்கும் விதமாக சீனா உளவு கப்பல்களை அனுப்பியுள்ளது.
ஈரான் இஸ்ரேலிடையே போர் தீவிரமடைந்து வரும் நிலையில் அமெரிக்காவும் களமிறங்கலாம் என்ற அச்சத்தின் மத்தியில் E four B night watch விமானம் வாஷிங்டனில் தரையிறங்கியுள்ளது. இந்த விடயம் தற்பொழுது பல ஊகங்களை கிளப்பியிருக்கிறது. அணுகுண்டு தாக்குதலில் இருந்து கூட தப்பிக்கும் இந்த E four B night watch விமானமானது ஆண்ட்ரூஸ் விமானப்படை தளத்தில் தரையிறக்கப்பட்டுள்ளது. அது லூசியானாவின் போசியர் நகரத்திலிருந்து புறப்பட்டு மேரிலாந்தில் தரையிறங்கி நான்கு மணி நேரம் கழித்து வெர்ஜீனியா வட கரோலினா எல்லையை சுற்றி வந்திருக்கிறது.
அமெரிக்காவின் E four B night watch விமானமானது டூம்ஸ்டே விமானம் என்றும் அழைக்கப்படுகிறது. அது மட்டுமின்றி எந்த ஒரு அணுசக்தி அவசர நிலையின் போதும் அமெரிக்க ஜனாதிபதி, பாதுகாப்பு செயலாளர் மற்றும் பிற முக்கிய அதிகாரிகளுக்கு பறக்கும் கட்டளை மையமாகவும் இது செயல்படுகிறது. இது அணுகுண்டு வெடிப்பு, சைபர் தாக்குதல்கள் மற்றும் மின்காந்த விளைவுகளை தாங்கும் திறன் கொண்டது. இந்த விமானத்தை பிளையிங் பென்டகன் என்றும் அழைக்கிறார்கள். விமானத்தின் உள்ளே மூன்று தளத்தில் பதினெட்டு படுக்கைகள், விளக்கமளிக்கும் அறைகள், மாநாட்டு பகுதிகள் மற்றும் ஓய்வு இடங்கள் இருக்கின்றன. அவசர காலங்களின் போது கட்டளை, கட்டுப்பாடு மற்றும் தகவல் தொடர்புகளை பராமரிக்க முடியும் என்பதால் எந்த ஒரு நெருக்கடி நிலையிலும் அரசாங்கத்தை தொடர்ந்து செயல்பட வைக்கும் திறன் இந்த விமானத்திற்கு உண்டு. அமெரிக்க விமானப்படையிடம் E four B night watch விமானமானது நான்கு எண்ணிக்கையில் இருக்கிறது. ஒவ்வொரு விமானமும் நூற்றி பன்னிரண்டு பணியாளர்களை ஏற்றிச் செல்ல முடியும். மேலும் ஏழாயிரம் மைல்களுக்கு மேல் சென்று பறக்கும் திறன் கொண்ட இந்த விமானம் பதிலடி ஏவுகணைகளை ஏவுவதற்கு ஏற்றதாக அமைக்கப்பட்டுள்ளது. இது மேம்பட்ட செயற்கைக்கோள் தொடர்பு அமைப்புகளை கொண்டிருக்கிறது. அதன் கதிர்குவி மாடத்தில் உள்ள அறுபத்தி ஏழு செயற்கைக்கோள் டிஸ்கள் மற்றும் ஆண்டனாக்கள் காரணமாக உலகில் எங்கும் தொடர்பு கொள்ளும் திறன் கொண்டது. இந்த விமானம் நடுவானில் எரிபொருள் நிரப்பும் திறன் கொண்டதால் தரையிறங்காமல் ஒரு வாரம் விமானத்தில் பறக்க முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேல் ஈரான் இடையே மோதல் வலுத்து வருகின்ற நிலையில் மறுபுறம் இஸ்ரேல் காசாவில் தொடர்ந்து அட்டூழியங்களை செய்து வருகிறது. காசாவில் உணவு கிடைக்காமல் தவிக்கும் சிறுவன் பேசும் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் தற்பொழுது பரவி வருகிறது. இந்நிலையில் வைரலாகி வரும் அந்த வீடியோவில் பேசும் சிறுவன், காசாவில் நாங்கள் சாப்பிட உணவு எதுவும் இல்லை, ஒவ்வொரு நாளும் உணவு உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய ட்ரக்குகள் காசாவுக்குள் வருகின்றன, ஆனால் அதில் எங்களுக்கு எதுவும் கிடைப்பதில்லை என்று அந்த சிறுவன் கூறுவது பார்ப்பதற்கு மிகவும் பரிதாபகரமான விடயமாக இருக்கிறது.
மேலும் நாங்கள் உணவு இல்லாமல் மண்ணை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு உணவு இல்லை, எங்குமே உணவு இல்லை. எங்களுக்கு உணவு சமைக்க மாவு தேவை. எங்கள் மீது இரக்கம் காட்டுங்கள், தயவு செய்து கருணை காட்டுங்கள். நாங்கள் ரொட்டிக்கு பதிலாக மண்ணை சாப்பிடுகிறோம், உணவு இல்லாமல் மண்ணை சாப்பிடுகிறோம், இரக்கம் காட்டுங்கள் என்று கலங்க வைக்கின்ற சிறுவனின் வீடியோ வெளியாக இருக்கிறது. காசாவில் தற்போது ஒரு ரொட்டி துண்டின் விலை ஐந்து புள்ளி முப்பது டாலர் ஆகும். அந்த ஒரு ரொட்டி துண்டும் மிகவும் சிறியது. அது எங்களுக்கு போதவில்லை என்று அந்த சிறுவன் கூறுவது வீடியோவில் பதிவாகி இருக்கிறது.
தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.